கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா தெரிந்தெடுத்தல். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகல மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்த அந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்த எந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. ஆதியாகமம் ரெண்டு பத்தொன்பது. தேவன் மனிதனுக்கு அற்புதமான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்துவிட்டு அவைகளை பயிற்சிக்கும்படி இப்பொழுது அவனுக்கு ஒரு தருணம் கொடுக்கிறார். சகலவித மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பேரிடுதல் மனிதனுக்கு அளிக்கப்பட்ட கனமும் சிலாக்கியமுமாக இருந்தது. அல்லாமலும் அவன் அவைகளில் ஒன்றை தனக்கு ஏற்ற துணையாக தெரிந்தெடுப்பானோ என்பதை கண்டறிவதற்கான பரீட்சையாகவும் அது இருந்தது. ஏனெனில் அழகாக பாடும் தாலந்து பெற்ற குயில்களும் வியக்கத்தக்க அழகை கொண்ட மகிழ்களும் சாந்தமும் வசீகரமான தோற்றம் கொண்ட விலங்குகளும் அங்கு இருந்தன. தனக்கென்று ஒரு துணையை மனிதன் தேர்ந்தெடுத்திருப்பானாயின் அவன் ஒரு விலங்கையே தனக்கு துணையாக தெரிந்தெடுத்திருக்க வேண்டும். சில தேவ பிள்ளைகள் தேவ நடத்திப்பை நாடி தேடாமல் தங்களுக்கென்று ஒரு வாழ்க்கையை வாழ்க்கை துணையை சுயமாக தேர்ந்தெடுக்கின்றனர். அவர்களுடைய தேர்ந்தெடுப்பு சுபாவத்திலும் நடக்கையிலும் ஒரு மிருகத்தை பார்க்கிலும் எவ்விதத்திலும் குறைவானதாய் இருக்கிறதில்லை. மனிதன் அவைகளை என்னிடம் கொண்டு வந்து, தேவனே, நான் அவைகளை தேடி செல்லவில்லை என்று ஒருவேளை தன்னுடைய தெரிந்தெடுப்பை குறித்து சாக்கு போக்குகளை கூறியிருக்கலாம். ஆம், ஆதாம் அவைகளில் ஒன்றை விவாகம் செய்து கொள்ளும்படியாக அல்ல, அவன் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்பதை காண்பதற்காகவே தேவன் அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அதாவது அவன் ஒரு விலங்கிலிருந்து மற்றொரு விலங்கையும் ஒரு பறவையிலிருந்து மற்றொரு பறவையையும் வித்தியாசப்படுத்தி காண்பிக்கும்படியாக மட்டுமேயன்றி அவைகளில் ஒன்றையும் அவன் தனக்கு ஏற்ற துணையாக தெரிந்தெடுத்து கொள்ளும்படியாக அவற்றை அவனிடத்தில் அவர் கொண்டு வரவில்லை. அன்பான தேவ பிள்ளையே, நீ சுயமாய் தெரிந்து எடுக்க வேண்டாம். இப்பரீட்சையில் ஆதாம் வெற்றி கண்டதாக நாம் காண்கிறோம். அவைகள் ஒன்றுக்கொன்றும் அவன் பொருத்தமான பெயர்களை இட்டானே அன்றி அவைகளுக்கிடையே தனக்கு ஏற்ற துணையை அவன் காணவில்லை.
ஆ- ஆதியாகமம் ரெண்டு இருபது. ஆமேன்.